நான் தயவு பண்ணி வேண்டிக்குவேன், நீங்கள் திருக்கோயில் போனீங்கன்னா வலம் வந்து நாயன்மாரை வணங்கிய பிறகு போங்க. நேர சாமிகிட்ட தயவு பண்ணி போகாதீங்க. உங்களுக்கு அருள் கோடி மடங்கு கிடைக்கும், உறுதிமொழி நான் தரேன். தயவு பண்ணி நம்புங்க. பெரும்பாலும் அந்த மாதிரி யாரும் இப்போ செய்யறதில்லை, நேரம் உள்ளே போகிறாங்க. அது சரியான வழிபாடு ஆகாது. ஆனானப்பட்ட விநாயக பெருமானே அம்மையப்பரை சுற்றி தான் ஞானக்கனி பெற்றார். நாம் அம்மையப்பரை சுற்றாமல் எப்படி ஞானம் பெற முடியும்? அடி மூவர் முதலிகள் திருக்கோயில் வழிபாட்டில் மறவாமல் சொல்லப்படுவது ஒன்று தான், வலம் வந்து தான் போவாங்க. ஒன்று சொல்லட்டுமா, அப்பமூர்த்திகள் சூளை நோயில துடிச்சார் அல்லவா? சூளை நோயில துடிச்சு வலி வேதனையில வாடி இருந்த போதும் வலம் வந்த பிறகுதான் சாமியை பார்க்க போனோம். அந்த வலியிலையும் அதை மறக்க வேண்டாம். நமக்கு வலி இல்லாமே நம்ம வலம் வருவதில்லை. நாயன்மாரை கும்பிடுவோம், நல்லா இருப்போம். நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.